பாலிமர் டிவியில் வெளியான மூன்று முடிச்சு சீரியலில் நடித்தவங்க இப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. சீமா கேரக்டரில் நடிகை தீபிகா காக்கர். சீமாவின் கணவராக பிரேம் கேரக்டரில் சோயிப் இப்ராஹிம். பிரேமோட ஃப்ரெண்டாக அமர் கேரக்டரில் நடிகர் ஆலன் கபூர். ரோகிணியின் கணவராக சித்தார்த் கேரக்டரில் மணீஷ் ரைசிங்கன். பிரேம் மற்றும் சித்தார்த்தின் அப்பாவாக ராஜேந்திரன் கேரக்டரில் ஆதர்ஷ் கௌதம். சித்தார்த்தின் மனைவியாக ரோகிணி கேரக்டரில் நடிகை அவிகா கோர். சசி கேரக்டரில் நடிகை ஜோத்ஸ்னா சந்தோலா. சீமா மற்றும் ரோகிணியின் அப்பாவாக நடிகர் பங்கஜ் தீர். பிரேம் மற்றும் சித்தார்த்தின் சித்தப்பாவாக மறைந்த நடிகர் ஆஷிஷ் ராய். பிரேம் மற்றும் சித்தார்த்தின் அம்மாவாக சுஜாதா கேரக்டரில் நிஷிகந்தா வாட். பவி கேரக்டரில் நடிகை ஸ்வேதா சின்ஹா. உமா கேரக்டரில் நடிகை ஸ்னேகல் சகாய். சீமா ரோகிணியின் அம்மாவாக நடிகை ஜெயா ஓஜா. சித்தார்த் பிரேமின் பாட்டியாக நிர்மலா தேவி கேரக்டரில் நடிகை ஜெயதியா பாட்டியா. சித்தார்த் பிரேமின் சித்தியாக நடிகை ஜான்வி வோரா. பழைய பிரேம்க்கு பதிலாக புது பிரேமாக தீரஜ் தூபர். பிரேம் மற்றும் சித்தார்த்தின் சின்ன பாட்டியாக நடிகை நிமிஷா வகாரியா. மோகினியாக மறைந்த நடிகை பிரத்யுஷா பானர்ஜி. சித்தார்த் பிரேமின் தங்கையாக ஜான்வி கேரக்டரில் ஃபாலக் நாஸ். மாயா நாகினியாக நடிகை சாரா கான். இந்த சீரியல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதுபோல் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.